கும்பகோணம் அருகே இயற்கையாக அமைந்த மணல் திட்டுகளை அகற்றும் பணிகளை தடுத்து நிறுத்தி பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம் அருகேயுள்ள எடக்குடி கிராமத்தில் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் இயற்கையாக அமைந்த மணல் திட்டு உள்ளது. கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளம் ஏற்படும் நேரத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கும் இந்த மணல் திட்டுகளை அகற்றும் நடவடிக்கையில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் தலைமையில் பாமகவினரும் பொதுமக்களும் திரண்டு ஊர்திகளை சிறைப்பிடித்து பணிகளை தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்தினர். அதிகாரிகளுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின் பணிகள் நிறுத்தப்பட்டன. பணிகளை தொடர்ந்தால் மீண்டும் போராட்டம் நடத்தப்படும் என பாமகவினர் எச்சரித்தனர்.
மணலை யார் யாரோ சூறையாடுகிறார்கள், திருடுகிறார்கள். திருடுவதற்கு இந்த அரசாங்கம் உறுதுணையாக இருக்கக்கூடாது. மணல் வளத்தை மண் வளத்தை பாதுகாப்பதற்காக இந்த கிராம மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். போராடுகிறவர்களை கேட்பவர்களை காவல்துறையினர் அச்சுறுத்துகின்றனர், மிரட்டுகின்றனர். சிறையில் அடைப்போம் என்று மிரட்டுகின்றார்கள். இந்த போக்களம் இல்லாமல் மக்களை வாழ வைப்பதற்காக, மக்களின் உயிரை பாதுகாப்பதற்காக மண் வளத்தை இயற்கை வளத்தை பாதுகாக்க இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இந்நிகழ்வில் பாமக மாவட்ட தலைவர் சங்கர், முன்னாள் மாவட்ட தலைவர் தனவந்தராஜன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் மதிவிமல், ராம்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் SK Ramesh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.